அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மாசி மாத வளர்ப்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு எங்க வீட்டில் இருக்க சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் நடைபெற்ற சிறப்பு அலங்காரம் மற்றும் தூபதீப ஆரத்தியை இந்த வீடியோ வாயிலாக நாம் காணலாம் வாங்க. இந்த வீடியோவை கடைசி வர ஸ்கிப் பண்ணாம பார்த்து சிவபெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் ராஜ அலங்காரமானது செய்யப்பட்டுள்ளது. பார்வதி தேவிக்கு அழகிய இரண்டு தோடுகள் அணிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இன்றி அழகிய நீல நிற பதக்கமானதும் அணிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நந்தீஸ்வரருக்கு நடைபெற்றுள்ள சிறப்பான அலங்காரத்தை காணலாம் வாருங்கள். நந்தி தேவருக்கு ஒரு அழகிய அணிகலன் அணிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இன்றி தத்ரூபமான கொம்புகளும் அணிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பிரதோஷ நாயகனான சிவபெருமானுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வெள்ளி பதக்கமானதும் அணிவிக்கப்பட்டுள்ளது. ரிஷப வாகனத்தில் அருளாசி வழங்கக்கூடிய பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானை காண 1000 கண்கள் இருந்தாலும் போதாது. இன்றைய தினம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் அவல் பொரி மற்றும் நாட்டு சர்க்கரை நெய்வேத்தியமாக படைக்கப்பட்டது. சிவபெருமானுடைய இன்றைய அலங்காரம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததாக சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் நடைபெற்ற சிறப்பு தூபதீப ஆரத்தியை காணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்ப சிறப்பு தூபதீப ஆரத்தியை காணலாம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நடைபெற்ற பிரதோஷ பூஜையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சிவபெருமானை தரிசித்து சிவபெருமானுடைய அருளை பெறட்டும். இதே போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அது பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.